சாய் அன்பர்களுக்கு ஜெய் சாய்ராம். மூச்சை கவனித்தல் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம அன்றாடம் நம்ம கூடவே இருந்து நம்மை உயிர்காக்கும் தோழனாக, உயிர்காக்கும் தெய்வமாக, உயிர்காக்கும் நம்முடைய மிக மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த சுவாசம்தான் மூச்சு. இந்த சுவாசத்தை பற்றித்தான் நாம் இப்போது சிந்திக்க போகிறோம். தினம் தினம் நாம் செய்யும் வேலைகளிலே சுவாசம் எடுத்துட்டு விட்டுட்டு கார் ஓட்டுறோம். எல்லா நடைமுறை வேலைகளையும் காலை எழுந்த முதல் இரவு தூங்குற வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா, மூச்சை விடாது விட்டு கொண்டும் எடுத்துக்கொண்டும் விட்டு கொண்டும் எடுத்துக்கொண்டும் இதே வேலைகளில் தான் என்ன செய்கிறோம், நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாளும் அதை கவனித்தோமா அப்படின்னு பார்க்கல ஒரு சிலர் மட்டும் கவனிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பதில் என் காதுக்கு கேட்குது. ஒரு சிலர் கவனித்ததால் தான் அவர்கள் மனம் நிலை ஒருநிலைப்பட்டு நல்ல ஒரு மெடிடேட்டர் என்ற அந்தஸ்தை பெற முடியும். சரி, அந்த ஒரு சிலர் யார் அப்படின்னா, அன் நல்ல ஒரு குருமார்களை பெற்றவர்கள், நல்ல ஒரு தெய்வீக பயிற்சியாளர்கள் உட இருக்கிறவங்க. இவங்க வந்து அந்த மூச்சுக்காற்றை பற்றி தெரிந்து அதை அறிந்து அதோடு இணைந்து அதை மூச்சுக்காற்று போகுதுன்னா அது மேலே என்னது ஒரு இந்த மூச்சுக்காற்று போய்கிட்டே இருக்குன்னா அது மேலே ஒரு கவனம், இந்த கவனத்தை மனத்தை அதன் மீது அந்த மூச்சு காற்று மேலே வச்சாச்சுன்னா நம்ம மனம் என்ன செய்யும்னா கேட்டதையெல்லாம் பெறக்கூடிய தெய்வீக சக்தி மிகுந்த அதி அற்புதமான மனமாக மாறும். எத்தனை பேருக்கு இது தெரியும்? அப்போ நம்ம வெறும் வெளியே கேட்டுக்கிட்டே இருக்கோம், எனக்கு இது வேணும் அது வேணும் சுவாமி, எனக்கு அது வேணும் இது வேணும் சுவாமி, எனக்கு எல்லாம் கொடுங்க சுவாமி, என்னோட பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க சுவாமி அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த நிலை மாறணும் அப்படின்னா எங்க இருக்குன்னா நம்ம மூச்சுக்காத்தின் மூலம்தான் நாம் அதை மாற்றிக்கொள்ள முடியும், அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு கொண்டால் நம்ம இறை பிரபஞ்சம் என்ற பேருண்மையை, பேர் இன்பத்தை நாம் எப்படின்னா அவ்வளவு அழகாக நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம விடுற மூச்சுக்காத்தின் மீது கவனத்தை மட்டும் செலுத்தினால் போதும். இதுதான் இந்த பதிவில் முக்கியமாக நான் உங்ககிட்ட பேச வந்தது. மூச்சுக்காத்தின் மீது கவனத்தை வையுங்கள். கவனத்தை வைத்து அப்படியே வர்ற மூச்சையும் போகிற மூச்சையும் மெதுவாக வாட்ச் பண்ணினாலே போதும். அது பண்ண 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 ஒரு நிலையிலே அந்த மூச்சு வந்து என்ன ஆகும்னா அப்படியே ஒரு குவாடினேட் ஆகி அது உங்களுக்கே தெரியும் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாற்றங்கள் நிகழ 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 உங்களை நீங்களே அறிவீர்கள், புரிவீர்கள். நமக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம், ஒரு பெ- பெரியமான ஒரு புரிதல்கள், அஹ், அறிதல்கள் எல்லாம் வெளிப்படும். அப்போ இன்னும் அதிகமாக அதை நாம் என்ன செய்ய முடியும், அந்த அஹ், பயிற்சியை நாம் செய்ய முடியும். பயிற்சியின் எண்டிங்கில் என்ன நடக்கும்னா மனிதன் புனிதனாக மாறுவான். இப்போ நம்ம என்ன செய்யலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மூச்சை கவனித்தல், அதை செய்வோம். ஜெய் சாய்ராம்.